நிறைய பேர் சொல்வதுண்டு, இப்போ இறைவனை உணர வேண்டும் அப்படிங்கிற ஒன்று உண்டு. இன்னொன்று, இறைவனை உணர்ந்தால் மட்டும் போதுமா, அவரை அனுபவிக்க வேண்டாமா, அந்த உணர்வை அனுபவிக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளும் வரும். முதலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு பிறந்த குழந்தை, ஒரு குழந்தையானது பிறக்கிறது என்றால் எடுத்ததுமே ஓட முடியாது, எடுத்ததுமே ஓட முடியாது. அது மெதுவாக தவள வேண்டும், பின்பு இரண்டு காலிலே மட்டும் எழுந்திருச்சு நிற்க வேண்டும், அடியடியாக எடுத்து வைக்க வேண்டும், அதன் பிறகுதான் ஓட கற்றுக்கொள்ள முடியும். நமக்கு இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், இறைவனை பற்றிய ஞாபகங்கள், அந்த உணர்வுகளே இல்லாமல் இருக்கின்றோம். அந்த இறை உணர்வு, தன்னார்ந்த அந்த உணர்தல் அப்படிங்கிற விஷயமே பெரும்பாலும் யாருக்கும் தோன்றாத சூழ்நிலையிலே இறைவன் அந்த கொடுக்கின்ற ஆற்றல், அந்த இறையாற்றலை எப்படி அனுபவிக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, சரியை, கிரியை, யோகம், ஞானம் நமக்கு சரியா வழிநடத்தி இருக்கிறார்கள் நமது முன்னோர்கள் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதில் ஒவ்வொரு நிலையாக நம்ம படிப்படியாக கடந்து வர்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக ஒரு தெளிவான புரிதலானது உண்டாகும். அதை விடுத்து சில குழந்தைகள் அல்லது சில முதிர்ந்த ஆன்மாக்கள் சிறு வயதிலே வந்துட்டு ஞானம் அடைகிறார்கள்னா அது பூர்வ ஜென்மத்தில் அவர்கள் அந்த அளவுக்கு கடந்து வந்திருக்கிறார்கள். அதன் பொருட்டே எளிமையாக அவர்களால் அடுத்த நிலைக்கு செல்ல முடிந்தது அப்படிங்கிறதையும் நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இந்த ஜென்மாவிலே நீங்கள் எந்தளவு தேடி அறிந்து வைத்துக் கொள்கிறீர்களோ அதற்கு தகுந்தாற் போலே ஒரு ஏக்கமானது நம் மனதிற்குள்ளே ஏற்படும். ஒருவேளை அடுத்த பிறவி என்பது நமக்கு இருந்தால் முடிந்த அளவு பிறவிகள் போதும் இறைவா, எப்படியாவது என்னை உன்னுடன் சேர்த்துக்கொள் அப்படின்னு நம்ம வேண்டுவது உண்மைதான். ஆனாலும் நம்மால் இன்னும் இங்கு சில விஷயங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை, இன்னும் உணரவில்லை அப்படின்னா அப்ப அதற்காக இறைவன் சில விஷயங்களை செய்துதான் ஆக வேண்டும். அதற்காக நமக்கு இன்னொரு பிறவியை கொடுக்கிறார் என்றால் நீ இப்பொழுது எந்த இடத்தில் விட்டாயோ அந்த இடத்தில் தான் ஆரம்பிக்கப் போகின்றாய். நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இறை தேடலிலே நாம் எந்த நிலையை இப்பொழுது அடைந்திருக்கிறோமோ அதிலிருந்து தான் மீண்டும் அது தொடங்கும். அதனாலதான் சில குழந்தைகள் எல்லாம் பார்த்தால் சின்ன வயதிலே நல்ல முதிர்ச்சி பெற்றவர்கள் போல அந்த ஒரு வினையாற்றுவார்கள். நம்ம இயல்பாக சொல்றோம்ல, இப்ப பிறக்கிற குழந்தைங்கள்லாம் அப்படி இல்லைப்பா, நம்ம காலத்துல அப்படி இருந்தோம், இப்ப எல்லாம் பிறக்கிற குழந்தையே கையில செல்போனை வச்சுக்கிட்டு தான் பிறக்குது அப்படிங்கிற மாதிரியான வாக்கியங்கள்லாம் சொல்றோம்ல. பிறந்த குழந்தை இத்தனை இத்தனை விஷயங்களை பண்ணுது அப்படின்னா அந்த ஆன்மாவானது ஒரு குறிப்பிட்ட அளவு பக்குவப்பட்டு பிறந்திருக்கிறது.
தொழில்நுட்பம் சார்ந்து மட்டும் நாம் சொல்லவில்லை, அந்த அளவுக்கு அது ஒரு தெளிவை உண்டாக்கி இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப ஆன்மீகம் சார்ந்த தேடுதலில் ஒரு ஆன்மாவானது ஈடுபட்டு கொண்டிருக்கிறது, அதிலே பக்குவப்படுகிறது என்றால் கண்டிப்பாக அதனுடைய நீட்சி அப்படிங்கிறது அடுத்த பிறவியிலும் தொடரும். அப்படிங்கிறனால தான் ஒரு சில குழந்தைகள், ஒரு சில நபர்கள் இளம் வயதிலேயே அந்த பக்குவப்பட்ட நிலையிலே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப உணர்தல் மட்டும் அவ்வளவு எளிதானதுன்னா, நான் தான் சொல்லிட்டேன், சரியை கிரியை யோகம் ஞானம் படிப்படியாகத்தான் போக முடியும். அப்படி போனாதான் நமக்கு எதுவுமே ஒரு தெளிவான புரிதலானது உண்டாகும். ஏதேனும் ஒன்றை படிக்கின்றோம், அதன் வாயிலாக நாம் செயல்படுகின்றோம் அப்படிங்கும் போது அதை எதையும் அனுபவிக்க முடியாது. அப்ப இறைவனை உணர வேண்டும் அப்படிங்கிற தாற்பயம் ரொம்ப முக்கியமானது தான். இப்போ ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, இந்த பூமி எப்படி பிறந்தது அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? நம்ம பூமி எப்படி பிறந்ததுன்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? அறிவியல் முறைப்படியாக இருந்தாலும் சரி, நம்ம சொந்தமாக யோசிச்சாலும் சரி, சூரியனிடமிருந்து பிரிந்த ஒரு பகுதி இந்த பூமி. பல்லாயிரம் அல்லது பல லட்சம் ஆண்டுகள் மழை பெய்து அது குளிர்ந்து ஒரு நிலையை அதை அடைந்திருக்கிறது. அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த சூரியனிடம் இருக்கின்ற அந்த குணாதிசயங்கள் இங்கு இருக்க வேண்டும் அல்லவா? சூரியன் இன்னும் குளிரவில்லையே, அதே சூரியன் இன்னும் தகித்து கொண்டே இருக்கிறது. சூரியனிடமிருந்து பிரிந்து வந்த பூமி என்னாயிற்று? குளிர்ந்து விட்டது. மனிதர்கள் அல்லது உயிரினங்கள் வசிப்பதற்கு ஏற்ற பகுதியாக மாறிவிட்டது. அதை போலவே மற்ற கிரகங்களும் குளிர்ந்து ஒவ்வொரு நிலையை அதை அடைந்திருக்கிறது. அப்படிங்கும் போது தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இறைவனிடமிருந்து பிரிந்து வந்த நாம் நம்மை மறந்து விட்டோம். இறைவனிடமிருந்து பிரிந்து வந்த நாம் நம்மை மறந்து விட்டோம். அதுதான் உண்மை. திருப்பியும் நாம் அவரை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே அந்த சூரியன் பிரகாசிப்பது போன்ற இந்த பூமியும் பிரகாசிக்க வேண்டும் என்றால் மீண்டும் இந்த பூமியானது எங்கு சென்று சேர வேண்டும்? அந்த சூரியனுக்குள்ளே ஐக்கியமாக வேண்டும். என்னாக யோசிச்சு பாருங்க, திருப்பியும் அது பழைய நிலைப்படி இந்த பூமியானது சூரியனை போல நல்ல அப்படியே தக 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 தகன்னு கலந்து அந்த ஒரு ஒளிர்விடக்கூடிய தன்மையை அது பெற்றுவிடும் இறைவனுடன் கலந்தால் மட்டும். அதே போலதான் நம்ம சொல்ற இந்த ஒரு விஷயமுமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்ம இறைவனிடமிருந்து பிரிந்த இந்த ஜீவாத்மா பரமாத்மாவிடமிருந்து இன்று ஒரு வினைக்காக இந்த உடலை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறது. அப்படிங்கும்போது இறைத்தன்மை நமக்குள் இருக்கிறது என்ற உணர்வை நாம் இழந்து விட்டோம். அதை நாம் உணர்ந்து கொண்டால் இறைவனுடன் எப்படி கலந்து அதை அனுபவிக்க முடியும் என்ற ஞானம் நமக்கு உண்டாகும்.